எதிர்வரும் 25ஆம் திகதி இரவு சீத்தமிழ் புகழ் ஜீவன், இந்திரஜித், கில்மிஷா, அக்ஷயா கலந்து சிறப்பிக்கும் இசை நிகழ்ச்சி மற்றும் பல்சுவை உணவு விருந்து மிருசுவில் மேங்கோ மென்சனில்.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போல இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை என தமிழில் குறிப்பிடுபவர்கள் அந்த இரண்டு வாசகங்களுக்கு பின்னால் வரக்கூடிய மூன்றாவது வாசகத்தை பொதுவாக குறிப்பிடுவதில்லை. அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை என தொடரும் இந்த வசனம் நிரந்தர நலன்கள் தான் அங்கு முக்கியமாக இருக்கும் எனவே முடிவடையும். பிரித்தானிய அரசியல் தலைவரான பால்மர்சன் பிரபு 17ஆம் நூற்றாண்டில் முதலில் சொல்லிய இந்த கருத்து பின்னர் இரண்டாம் உலகப் போர்க்கால பிரித்தானிய அரசியல் தலைவரான வின்ஸ்டன் சர்ச்சிலாலும் சொல்லப்பட்டது. We have no eternal allies, we have no perpetual enemies, our interests are eternal and perpetual என்பதுதான் பால்மர்ஸ்டன் பிரபு சொன்ன இந்த கருத்தாகும். அதாவது நமக்கு நித்தியமான கூட்டாளிகள் இல்லை, நமக்கு நித்தியமான எதிரிகளும் இல்லை, நமது நலன்கள் மட்டும் நித்தியமானவை, நிரந்தரமானவை எனத்தான் இந்த பிரபு 1848இல் சொல்லியிருந்தார். அதுவும் பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் அரங்கில். இதே கருத்து தான் பின்னர் தமிழில் அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை என மட்டுப்படுத்தப்பட்டு சொல்லாடலாக பயன்படுத்தப்படுவது வழக்கம். ஆனால் தமிழில் இந்த மேற்கோளை காட்டிக்கொள்பவர்கள் அரசியலில் நிரந்தர நண்பர்களும் நிரந்தர எதிரிகளும் இல்லாவிட்டாலும் நிரந்தர நலன்கள் மட்டும் இருக்கும் என்ற விடயத்தை பொதுவாகவே சொல்லிக் கொள்வதில்லை. இப்போது பாக்கு நீரிணைக்கு அப்பால் கஜேந்திரன்கள் வெளிப்படுத்தும் ஸ்டாலின் முதல் சீமான் வரையான சந்திப்புகள் மற்றும் ஸ்டாலினுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பொன்னாடை போர்த்திய காட்சிகளை மையப்படுத்திய அதிர்வுகளில் இந்த மேற்கோள் மீண்டும் ஒரு முறை எட்டி பார்க்க தலைப்படுகின்றது. ஏனெனில் டெல்லி எதிர்ப்பு, மாகாண சபை எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு என பல எதிர்ப்புகளில் கடந்த காலங்களில் இருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தான் இப்போது இந்த மாற்றத்தை வெளிப்படுத்த தலைப்படுவதால் அது அதிர்வுகளை ஏற்படுத்த தலைப்படுகின்றது.
முன்னரெல்லாம் இந்திய தூதரக அதிகாரிகளை தமிழ் தேசியம் பேசும் ஏனைய தலைவர்கள் சந்தித்துக் கொண்டால் அதனை ஒரு காட்டிக் கொடுப்பாக ஒரு காலத்தில் குறிப்பிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தரப்பின் இந்த மாற்றம் உற்றுநோக்கலை ஏற்படுத்துவதில் ஆச்சரியங்கள் ஏதுமில்லை. ஆனால் இந்த மாற்றங்கள் இயல்பானது என்பதுதான் புரிதலுக்குரியது. அதாவது இப்போதுதான் ரியல் பொலிட்டிக் எனப்படும் உண்மையான அரசியலை கஜேந்திரகுமாரின் அணி புரிந்திருக்கின்றது போலும். இந்த மாற்றம் வராமல் ஒரு காலத்தில் கலைஞர் கருணாநிதியை மிக கடுமையாக விமர்சனம் செய்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அவரது புதல்வனான ஸ்டாலினுக்கு இப்போது பொன்னாடை போர்த்துவது என்பது உண்மையில் ஒரு மாற்றம்தான். இந்த மாற்றம் வராவிட்டால் இந்த நகர்வுகளும் சென்னையில் தென்பட்டிருக்க முடியாது. முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்தில் தமிழக முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதியும் திமுகவும் ஈழத்தமிழர்களை காக்க தவறியதான கடும் விமர்சனத்தை முன்வைத்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. அன்றைய நாட்களில் கலைஞரின் புதல்வரான ஸ்டாலினும் அதே தமிழக அரசியலில் ஒரு அங்கமாகவும் தமிழக அரசில் ஒரு அங்கமாகவும் இருந்த நிலையில் இப்போது அதே ஸ்டாலினுக்கு முள்ளிவாய்க்கால் பேரவலத்திற்கு பின்னரான 16 வருட காலத்துக்கு பின்னர் ஏதோ ஒரு புரிதலுடன் பொன்னாடை போர்த்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அவரை சந்தித்து பேசியதை யாரும் தவறு என சொல்லிக்கொள்ள முடியாது. ஏனென்றால் ரியல் பொலிட்டிக் ஒரு வகையில் இவ்வாறுதான் வரக்கூடும். பொதுவாகவே ஒரு அரசியல் தரப்பு உள்ளூரில் என்னதான் அரசியலை நடத்தி கொண்டாலும் அதற்காக கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டாலும் அது சர்வதேச உறவு தடம் என வந்துவிட்டால், இல்லையென்றால் அந்த தடத்தில் கால் வைத்து விட்டால் அங்கு சுயநலம்தான் வெளியுறவு கொள்கையை இயக்கிக் கொள்ளும் என்ற நியதி இருக்கின்றது. இதனைத்தான் அன்றைய நாட்களில் பிரபு பால்மஸ்டன் பிரித்தானிய நாடாளுமன்ற அரங்கில் கூறியிருந்தார். இந்த நியதியில் இருந்து யாரும் தப்பிக்கொள்வதும் கடினம். இது தற்போது கஜேந்திரன்களின் சென்னை சந்திப்புகளுக்கும் பொருந்தும். அவ்வாறான பொருத்தத்தை வெளிப்படுவது மட்டுமல்லாமல் அரசியல் தடத்தில் எதிரிகள், நண்பர்கள், ஏன் துரோகிகள் என அடையாளமிடப்பட்டவர்களுடன் கூட பேச வேண்டி வரும் என்ற நியதியையும் உணர்த்த தலைப்படுகின்றது. ஆகையால் இனிமேல் இந்திய தூதரக அதிகாரிகளை சந்திக்கும் ஏனைய தமிழ் கட்சிகள் காட்டிக் கொடுப்பை செய்வதான ஒரு முத்திரையிடலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செய்ய முடியாத அளவுக்கு இந்த ரியல் பொலிட்டிக் காட்சிகள் சமகாலத்தில் வந்துவிட்டன. இலக்குகளை மாற்றுவது, கூட்டணிகளை மாற்றுவது, முன்னாள் பங்காளிகளை ஓரங்கட்டுவது, முன்னாள் பகையாளிகளுடன் நெருக்கம் காட்டுவது ஆகியன இந்த ரியல் பொலிட்டிக்கின் அங்கங்கள் தான். இது எல்லா தரப்புக்குமே பொருந்திக் கொள்வோம். இதனால் தான் கஜேந்திரகுமார் தரப்புடன் சந்திப்பை நடத்தியதற்கு மறுநாளான நேற்று அதே தமிழக முதல்வர் ஸ்டாலின் தனது செயலகத்தில் வைத்து அனுரகுமார அரசாங்கத்தின் துணை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப்பை சந்திக்க முடிந்திருக்கின்றது.
இலங்கையில் ஏற்பட்ட அண்மைய வெள்ள பேரழிவுக்கு பின்னர் தமிழக மக்கள் சார்பாக சென்னை மற்றும் தூத்துக்குடி துறைமுகங்களிலிருந்து இந்திய கடற்படை கலங்களில் 950 தொன் நிவாரணப் பொருட்களை தமிழக முதல்வர் ஸ்டாலின் இலங்கைக்கு அனுப்பிய நிலையில் அந்த நிவாரண உதவிக்கு அனுர தரப்பின் நன்றியை தெரிவிக்கத்தான் அவரது அமைச்சரான சுந்தரலிங்கம் பிரதீப் நேற்று சென்னையில் நின்றார். ஆக மொத்தம் பிணைப்புகள், உறவுகள், நட்புகள் அல்லது பகைமைகள் நிலையானவை அல்ல, அவை நிலையற்றவை என்பதால் தான் பொருளாதாரம், பாதுகாப்பு, அரசியல் தடங்களின் இலக்குகளில் சித்தாந்தத்தை விட நடைமுறை அரசியல் ஆகிய ரியல் பொலிட்டிக்கு வலு இருப்பதை சமகால சந்திப்பு மிஷன்கள் தெளிவாகவே வெளிப்படுத்தியுள்ளன. ஆகையால் கஜேந்திரகுமார் அணியின் சென்னை சந்திப்புகளின் பின்னர் இனிமேல் அந்த அணி தூய்மைவாதம் பேச முடியாது என்பதும், அவ்வாறாக பேச முயன்றால் அது பூமராங் தடியாக அவர்களையே தாக்க முயலும் என்பதும், இதேபோல அவர்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்களின் டைஹார்ட் ஆதரவு முகங்களுக்கும் இல்லையென்றால் ஆதரவாளர்களுக்கும் அவர்கள் புலம்பெயர் நாடுகளில் வசித்தாலும் கூட அவர்களுக்கும் அது பொருந்தும் என்பதும், இவ்வளவு வருடங்களுக்கு பின்னர் பொன்னாடை போர்ப்பு இறங்கி வருதல்களுடன் கூடிய ஒரு ரியல் பொலிட்டிக்கை, அதாவது சூழலுக்கு ஏற்ற மாற்றங்களை புரிய வைத்துள்ள ஒரு மாற்றத்தை கஜேந்திரகுமார் தரப்பு இப்போதாவது செய்ததே என நினைத்து இந்த விடயத்தை கடந்து போக வேண்டியதுதான். மாறாக கஜேந்திரகுமார் தரப்பை கடுமையாக விமர்சிப்பதில் பலன் ஏதுமில்லை. ஏனென்றால் மாற்றம் ஒன்றுதான் மாறாது. ஆகையால் இனிமேல் இவ்வாறான மாற்றங்களுக்காக அரசியலில் நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை என முத்தாய்ப்பு சொல்லிக் கொள்பவர்கள் மறக்காமல் அதன் பின்னர் வரக்கூடிய நிரந்தர நலன்கள் அரசியலில் என்றென்றும் இருக்கும் என்பதையும் சேர்த்து சொல்ல வேண்டும் என்பதைத்தான் சமகால காட்சிகளின் புரிதல் வழங்கிக் கொள்ளக்கூடும். இதனால் தான் அமெரிக்க வெள்ளை மாளிகையின் பிரதிபலிப்புக்கு ஏற்ப யாருக்கு கடன் கொடுப்பது, யாருக்கு அதனை மறுத்துக் கொள்வது என்பதை முடிவு செய்யும் IMF ஆகிய அனைத்துலக நாணய நிதியம் கூட நேற்று ஸ்ரீலங்காவின் அவசர நிதி கோரிக்கைக்கும் சாதகமாக பதிலளித்து அனுர தரப்பு கோரிய புதிய கடன் என்ற கிறிஸ்துமஸ் பரிசை வழங்கியுள்ளது. அண்மையில் இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை பேரழிவுக்கு பின்னர் IMF-இடம் ஸ்ரீலங்கா அவசரமாக 200 மில்லியன் அமெரிக்க டாலரை கோரியிருந்தது. இந்த அவசர நிதி கோரிக்கைக்கேற்ப நேற்று வாஷிங்டனில் உள்ள IMF தலைமையகத்தில் ஒரு கலந்தாய்வு நடத்தப்பட்ட போதுதான் ஸ்ரீலங்காவுக்கு இந்த நிதியை வழங்குவதற்குரிய பச்சை கொடியும் அனுமதியும் வழங்கப்பட்டது. சர்வதேச நாணய நிதியம் நேற்று இந்த பச்சை கொடியை காட்டிய நிலையில் இந்த அவசர நிதியுதவி தித்வா சூறாவளியால் ஸ்ரீலங்காவுக்கு உருவான நிதி அழுத்தங்களை நிவர்த்தி செய்ய உதவும் ஒரு படியாகவும் மாறத் தலைப்படுகின்றது. நேற்று வாஷிங்டனில் இந்த பச்சை கொடியை காட்டிய IMF இலங்கை குறித்து தமது ஐந்தாவது மதிப்பாய்வு இடம்பெறும் வேளையில் அந்த நாட்டை தித்வா சூறாவளி தாக்கிக் கொண்டதால் இந்த மதிப்பாய்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த மதிப்பாய்வு இனிமேல் அடுத்த ஆண்டின் முற்பகுதியில்தான் தமது பணிக்குழு இலங்கைக்கு சென்ற பின்னர் ஆரம்பிக்கும் எனவும் அறிக்கையிடலை செய்துள்ளது. இந்த இயற்கை அவலம் இலங்கையின் முக்கியமான உட்கட்டமைப்புகளை அளித்திருப்பதால் இலங்கைக்கு குறிப்பிடத்தக்க நிதி அழுத்தங்கள் உருவாகியிருப்பதை ஏற்றுக்கொள்வதாக குறிப்பிட்டுள்ள IMF அந்த அழுத்தங்களை நிவர்த்தி செய்ய தமது அமைப்பு நிச்சயமாக இலங்கைக்கு உதவும் எனவும் உறுதி வழங்கியுள்ளது. IMFஇன் இந்த அறிக்கையிடல் நேற்று வாஷிங்டனிலிருந்து வெளிப்படுவதற்கு முன்னர் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்துக்கு சென்ற அதன் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா தித்வா சூறாவளிக்கு பிந்திய மீட்சிக்காக தமது அரசாங்கம் அடுத்த ஆண்டில் மேலதிகமாக 500 பில்லியன் ரூபாவை செலவிட திட்டமிடுவது பொருளாதாரத்தை அடித்து நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைய வைக்கும் என பொருளாதார நிபுணர்கள் சிலர் குறிப்பிடும் விடயத்தில் ஒரு நிராகரிப்பை வழங்கியிருந்தார். இந்த நிராகரிப்பை வழங்கிய AKDR இந்த செலவீனத்துக்குரிய பாதுகீட்டை வாக்கெடுப்பின்றி நேற்று நாடாளுமன்ற அரங்கிலும் ஒப்பேற்றியிருக்கின்றார். இதன் பின்னர் 2 நாட்களுக்கு விசேடமாக கூட்டப்பட்ட ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடர் நேற்று முடித்து வைக்கப்பட்டது. இனிமேல் நாடாளுமன்றம் அடுத்த வருடம்தான் கூட உள்ளது. திடீர் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான இந்த 500 பில்லியன் ரூபா என்ற மேலதிக செலவினம் 2026 நாட்டை பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ளும் என்ற எச்சரிக்கைகள் அனைத்துலக பொருளாதார நிபுணர்களால் விடுக்கப்பட்ட போதிலும் அவற்றை அரசாங்கம் நிராகரித்துக் கொள்கின்றது. அரசாங்கத்தை பொறுத்தவரை இந்த நிராகரிப்புக்கு அனுர நேற்று சில காரணங்களை சொன்னார். கடந்த மாதம் நாட்டின் திரைசேரியில் 1.2 ட்ரில்லியன் ரூபா உபரியாக இருந்ததாகவும், இது இலங்கையின் வரலாற்றில் முதல் தடவையாக இலக்கை மீறிய வருமானத்தால் எட்டப்பட்ட நிலைமை எனவும் அனுரகுமார திசாநாயக்கா மகிழ்ச்சியுடன் கூறியிருக்கின்றார். இந்த சாதனைதான் தித்வாவால் முன்வைக்கப்பட்ட அவசர தேவைகளை பூர்த்தி செய்ய தமது அரசாங்கத்துக்கு 500 பில்லியனை ஒதுக்க வழிவிட்டதாகவும் அனுரகுமார திசாநாயக்கா குறிப்பிட்டுக் கொண்டாலும், எதிரணியினரும் சில அனைத்துலக பொருளாதார நிபுணர்களும் நிச்சயமாக இந்த கருத்தை ஒத்துக்கொள்ளப் போவதில்லை என்பதும் வெளிப்படையானது. இதேபோல முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல போன்றவர்கள் தொடர்பான சர்ச்சைகளிலும் அரசாங்கம் சில ஒத்துக்கொள்ளல்களை செய்ய போவதாகவும் தெரியவில்லை. அசோக ரன்வல அண்மையில் தொடர்பட்ட வாகன விபத்தின் போது அவர் மதுபோதையில் இருந்தாரா இல்லையா என்ற விடயத்தில் பதில் சொல்வதற்கு அரசாங்கம் பெரும் தாமதத்தை எடுத்துக் கொள்கின்றது. இந்த விடயத்திலும் பலருக்கு உடன்பாடு இருக்காது என்பதும் வெளிப்படையானது. விபத்து ஒன்றுடன் சம்பந்தப்பட்ட ஒரு சாரதி அந்த விபத்தை ஏற்படுத்திய வேளையில் மதுபோதையில் இருந்தாரா இல்லையா என்பதை அறிய சில மணி நேரங்கள் போதும் என்றாலும், கடந்த 11ஆம் தேதி இடம்பெற்ற விபத்தில் இன்னமும் ரன்வல விடயத்தில் இந்த மது சோதனை அறிக்கைகள் வெளிவரவில்லை.
11ஆம் தேதி ரன்வல இந்த விபத்தில் காயமடைந்து அவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவரிடமிருந்து சேகரிக்கப்பட்ட சிறுநீர் மற்றும் இரத்த மாதிரிகளை முன்வைத்து விபத்து நடந்த இடத்தில் அவர் மது அருந்தியிருந்தாரா என்பதை இதுவரை அரசாங்கத்தின் ரசாயன பகுப்பாய்வு திணைக்களம் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. சபுகஸ்கந்தையில் இடம்பெற்ற இந்த விபத்தை தொடர்ந்து அசோக ரன்வலவின் சாரதி அனுமதி பத்திரத்தை, அதாவது டிரைவிங் லைசன்ஸை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க மகர நீதிபதி நேற்று உத்தரவிட்டுள்ள நிலையில் இந்த மது பரிசோதனை முடிவுகள் ஒரு வார காலமாகியும் இன்னமும் பகிரங்கப்படுத்தப்படாதமை அனுர தரப்பு வெளிப்படைத்தன்மை குறித்து பல உறுதிமொழிகளை வழங்கி கொண்டாலும் இந்த வெளிப்படைத்தன்மையில் அதுவும் இல்லை என்பதை ஒரு வாணி சோற்றுக்கு ஒரு சோறு பதமாக இந்த உதாரணம் புலப்படுத்த தள்ளப்படுகின்றது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து அமெரிக்க அரசியலில் பெரும் பரபரப்பையும் பிரித்தானியாவில் இளவரசராக இருந்த அண்ட்ரூவின் இளவரசர் பட்டத்தையும் பறித்தது உட்பட்ட பல சர்ச்சைகளை தோற்றுவித்த பாலியல் குற்றவாளியான எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்கள் மற்றும் புகைப்படங்கள் பரபரப்பாக வெளியாகியுள்ளன. பல சர்ச்சைகளுக்கு காரணமாக இருந்த இந்த பாலியல் குற்றவாளி அமெரிக்க சிறையில் 2019 தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்டது. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்களும் நிழல் படங்களும் நேற்று வெளியிடப்பட்ட நிலையில் அது தற்போது புதிய பரபரப்புகளை உருவாக்கியுள்ளது. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சிறார் உட்பட்ட 1000க்கும் மேற்பட்ட இளம் பெண்களை பாலியல் ரீதியாக சுரண்டியதாக குற்றஞ்சாட்டப்பட்ட ஒரு சூத்திரதாரி என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அமெரிக்க காங்கிரஸ் அண்மையில் நிறைவேற்றிய ஒரு சட்டத்தின் அடிப்படையில் இந்த ஆவணங்களை வெளியிடுவதற்கு ட்ரம்ப் அரசாங்கத்திற்கு நேற்று நள்ளிரவு வரை அவகாசம் வழங்கப்பட்ட நிலையில் இறுதி நேரத்தில் எப்ஸ்டீனின் ஊழல் தொடர்பான ஆவணங்களும் நிழற்படங்களும் தற்போது வெளிவந்துள்ளன. இந்த ஆவணங்களின் முதற்கட்டம்தான் இப்போது வெளிவந்துள்ளது. ஆனால் இந்த சட்டத்தின்படி முழு ஆவணங்களும் நேற்று நள்ளிரவுக்கிடையில் வெளிவந்திருக்க வேண்டும் என்றாலும் ட்ரம்ப் அரசாங்கம் இந்த விடயத்தில் சில தாமதங்களை செய்வதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிக் கொள்கின்றன. இப்போது வெளிவந்துள்ள ஆவணங்கள் மற்றும் புகைப்படங்களில் முக்கிய நபர்களுடன் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு உள்ள தொடர்புகள் வெளிச்சத்துக்கு வந்துள்ளன. நேற்று வெளியிடப்பட்ட புகைப்படங்களில் பில் கிளின்டன், அதாவது அமெரிக்காவின் முன்னாள் அரசு தலைவர் பில் கிளின்டன், பாடகர் மைக் ஜெகர், பாடகர் Michael Jackson, Kevin Spacey, Bill Gates, Richard Branson, திரைப்பட தயாரிப்பாளர் வூடி அலன் போன்ற பிரபலங்களும் எப்ஸ்டீனுடன் புகைப்படங்களில் உள்ளனர். டொனால்ட் ட்ரம்பும் சில புகைப்படங்களில் இருக்கின்றார். அனைத்து ஆவணங்களையும் வெளியிட வேண்டும் என கூறப்பட்ட நிலையில் இப்போது ஒரு பகுதியில்தான் இந்த ஆவணங்களும் நிழற்படங்களும் வெளியாகியுள்ளன. மிகுதியை ட்ரம்ப் அரசாங்கம் திட்டமிட்டு மறைப்பதாக குற்றஞ்சாட்டப்படுவது ஏற்கனவே கூறப்பட்டது போல இந்த குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்படுகின்றது.
2019 எப்ஸ்டீன் அமெரிக்க சிறையில் தற்கொலை செய்து கொண்டதாக குறிப்பிடப்பட்டாலும் அவரது குற்றங்களால் பலன் அடைந்ததாக கூறப்படும் உயர் அடுக்கு முகங்கள் தாம் சிக்கிக்கொள்வதை தவிர்ப்பதற்காகவே அவரை கொலை செய்துவிட்டு சிறையில் தற்கொலை செய்து கொண்டதாக கூறுவதான சதி கோட்பாடுகள் எல்லாம் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு பின்னால் இருப்பதால் இப்போது அவருடன் பல பிரபலமான முகங்கள் இருக்கும் நிழல் படங்களும் வெளியாகியுள்ளதால் புதிய அதிர்வுகள் உருவாகியுள்ளன. அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்கள் நோக்கிக் கொண்டால், சிரியாவில் அமெரிக்க துருப்புக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக சிரியாவில் உள்ள IS நிலைகள் மீது அமெரிக்க ராணுவம் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளது. போர் விமானங்கள், உலங்கு வானூர்திகள் மற்றும் பீரங்கிகள் கொண்டு மத்திய சிரியாவில் 70க்கும் மேற்பட்ட இலக்குகள் தாக்கப்பட்டுள்ளன. ஜோர்டானிலிருந்து சென்ற F-15 ரக போர் விமானங்களும் இந்த தாக்குதலில் ஈடுபட்டன. கடந்த 13ஆம் தேதி சிரியாவின் பல்மேரா நகரில் IS தாக்குதலில் 2 அமெரிக்க துருப்பினரும் ஒரு மொழிபெயர்ப்பாளரும் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து நேற்று ஆபரேஷன் ஹாக்கி தாக்குதல் தொடங்கப்பட்டதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு சிரிய அரசாங்கம் ஆதரவாக இருப்பதாகவும் அமெரிக்காவின் பென்டகன் கூறுகின்றது. கடந்த மாதம் முன்னாள் ஜிஹாதி தலைவரான தற்போதைய சிரிய அரசு தலைவர் அகமது அல் ஷரா அல் பஷாத்தின் ஆட்சி கடந்த வருடம் துரத்தி அடிக்கப்பட்ட பின்னர் அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் கடந்த மாதம் வைத்து சந்தித்த பின்னர் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.